என் அன்பு தங்கமே, உன் வராகி அம்மா என் கையில் இருக்கின்ற இந்த மலரை உன்னால் நிச்சயமாக தொட்டுவிட முடியாது. அப்படி அதையும் மீறி நீ தொட்டுவிட்டாய் என்றால் நிச்சயமாக உன்னுடைய வேண்டுதல் நிறைவேறப் போகின்றது என்று அர்த்தம். என் குழந்தை, இந்த மலர் உனக்கானதுதானா என்று நீ தொடுவதற்கு முயற்சி செய்து இப்பொழுது தொட்டு விட்டாயல்லவா? நிச்சயமாக உன்னுடைய வேண்டுதல் ஒன்று நிறைவேறப் போகின்றது என்று அர்த்தம். அதை உன் தாயானவள் உனக்கு கொண்டு வந்து தரப்போகிறேன் என்று அர்த்தம். இந்த வராகியின் அன்பினை முழுமையாக பெற்றிருக்கின்ற என் குழந்தை, உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வுகளையும் உன் அம்மா நிச்சயமாக நான் நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகளை சந்தித்து விட்ட என் குழந்தைக்கு இனிமேல் நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே நல்லபடியாக நடக்கும். அதை நடத்தி கொடுக்கத்தான் உன் அம்மா எப்பொழுதும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தை, எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு சூழ்ச்சிகளையும் கண்டு மனம் மயங்கி நின்றிருக்கின்றாய். எத்தனையோ தடவை இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற கஷ்டங்களினால் வேதனைப்பட்டு இனிமேல் நமக்கெதற்கு இந்த வாழ்க்கை என்றும் நீ எண்ணி இருக்கின்றாய். அதிலும் குறிப்பாக உடனிருக்கின்ற மனிதர்கள் செய்கின்ற துரோகத்தை கண்டு வெதும்பி போய் நின்று கொண்டிருக்கின்றாய். இதையெல்லாம் தாண்டி இப்பொழுது உன் வாழ்க்கையில் ஒரு நல்லதை நடத்தி கொடுக்க வேண்டும் என்றால் அதற்கு இந்த வராகி உன் வாழ்க்கையில் நிரந்தரமாக இருக்க வேண்டும். கலியுகத்தில் என் பிள்ளையே, இந்த மனிதர்களை எல்லாம் அவ்வளவு எளிதாக நம்பிவிட முடியவில்லை. தெய்வத்திடமே பொய்களை சொல்கின்ற இந்த மனிதர்களிடத்தில் என் பிள்ளை நீ எம்மாத்திரம் என்பதுதான் நிச்சயமான உண்மை. என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் எப்பொழுதும் உனக்கு பல நல்ல விஷயங்களை உன் கண் முன்னால் நிறுத்த காத்து கொண்டிருக்கின்றது. அப்படி உன் முன்னால் சில விஷயங்கள் நடக்கும் பொழுது அவை எல்லாவற்றையும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இப்பொழுது உனக்காக ஒரு மலரை கொண்டு வந்து இதை தொடச் சொல்கிறேன் என்றால் என் பிள்ளை உன் மனதில் எத்தனை எத்தனை எதிர்மறை எண்ணங்கள் இருந்தாலும் அத்தனை எதிர்மறை எண்ணங்களும் இந்த மலரை தொடும் பொழுது உனக்குள் இருந்து வெளியேறி விடும் அல்லவா? இந்த எதிர்மறை எண்ணத்தை உனக்குள் இருந்து போக்கிவிடத்தான் அம்மா உன்னை இந்த மலரை தொடச் சொல்லி இருக்கின்றேன். அப்படியானால் உன்னுடைய வேண்டுதல்கள் நிச்சயமாக உடனடியாக நிறைவேறும் என்பதில் உனக்கு எந்த சந்தேகமும் வந்து விடாதல்லவா?
என் பிள்ளையே, அதனால் இன்று உன் வாழ்க்கையில் நான் நடத்துகின்ற விஷயங்கள் எல்லாமே உனக்கு நிச்சயமாக முழுமையான சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதில் உனக்கு எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். என் தங்கமே, சொல்வார்கள் அல்லவா, நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கிறது என்று. அதுபோலத்தான் உன் வாழ்க்கையில் நீ ஒன்று நினைக்க நான் ஒன்றை நடத்தி கொடுக்கிறேன் என்று நீ சொல்கின்றாய். ஆனால் கிடைக்கும் பொழுது வேதனையாக இருந்தாலும் நாட்கள் செல்லும் பொழுது நிச்சயமாக என் குழந்தை உன்னால் புரிந்து கொள்ள முடியும் எதனால் உன் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடந்தது என்று, எதனால் உனக்கு இத்தனை கஷ்டங்கள் வந்தது என்று அன்று நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். அந்த நேரத்தில் என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் நீ இழந்ததை எல்லாம் நீ பெற்றுவிட்டதாக அன்று உணர்வாய். நாம் இழந்தது எதனால் என்பதனையும் அன்று தெரிந்து கொள்வாய். சில விஷயங்கள் என் பிள்ளை உனக்கு பல பாடங்களை கற்றுக் கொடுக்கின்றதல்லவா? இந்த பாடங்களிலிருந்தெல்லாம் என் குழந்தை நீ உன் வாழ்க்கையில் எதிர்காலத்தில் நடக்கின்ற சில விஷயங்களோடு அதை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நீ புரிந்து கொள்வாய் எதனால் நம் வாழ்க்கை இப்படியெல்லாம் நம்மளை சோதனைக்கு ஆளாக்கியது என்று. உனக்கு வருகின்ற சோதனைகளுக்கு பின்னால் இருக்கின்ற உண்மையை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை தருகின்ற மாற்றங்கள், வாழ்க்கை தருகின்ற விஷயங்கள் என்று எல்லாம் எதற்காக வென்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு ஒரு உதாரணத்திற்கு நான் சொல்லவா? என் பிள்ளையே, உனக்கு புரியும் மொழியில் நான் சொல்கின்றேன். ஒருவர் ஒருவரின் மீது மிகுந்த ஆசை கொள்கின்றார். ஆனால் அந்த விஷயம் அவர்கள் வாழ்க்கையில் நடக்காமல் போய்விட்டது. கடைசியில் பல பிரச்சனைகளை தாண்டி இவர்களுக்கு வேறு வாழ்க்கையும் அவர்களுக்கு வேறு வாழ்க்கையுமாக அமைந்து விட்டது. ஆரம்பத்தில் நாம் ஆசைப்பட்ட வாழ்க்கை நமக்கு கிடைக்காமல் போய்விட்டதே என்று பல வேதனைகளும் மனதில் குமுறல்களும் இருந்து கொண்டிருக்கும். அதன் பிறகு தெய்வத்திடமே சென்று முறையிட்டு சண்டையிடவும் செய்தார்கள். கடைசியில் தான் தற்பொழுது ஏற்றுக்கொண்ட வாழ்க்கையை வாழத் தொடங்கிவிட்டார்கள். ஏனென்றால் வேறு வழி இல்லை அல்லவா? அதை தானே வாழ்ந்தாக வேண்டும். ஒருவேளை நாம் நம் ஆசைப்பட்ட வாழ்க்கையைத்தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றிருந்தால் அதை இந்த வாழ்க்கையை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பு செய்திருக்க வேண்டும். இந்த வாழ்க்கையை ஏற்றுக்கொண்ட பிறகு அதனை செய்திருக்க கூடாது என்றுதான் அவர்கள் எண்ணி இருக்க வேண்டும். அப்படி அவர்கள் சிந்தித்து இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வாழ்க்கையை நல்லபடியாக வாழத் தொடங்கினார்கள். ஒரு கட்டத்தில் இந்த வாழ்க்கை நமக்கு அத்தனை சிறப்பாக இருக்கின்றதே என்ற எண்ணமும் தோன்ற ஆரம்பித்து விட்டது.
ஆனால் உண்மையில் அவர்கள் அடைய நினைத்த ஒருவர் இப்பொழுது வழி தவறிச் சென்று வாழ்க்கையில் பல தவறுகளை செய்து அங்கே அவர் வாழ்க்கையை யாருக்கு ஒப்படைத்திருந்தார்களோ அவர்களுக்கு அத்தனை துரோகத்தை செய்துவிட்டு யாரிடம் கேட்டாலும் கெட்ட பெயரை சுமந்து நின்று கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுதுதான் இவருக்கு புரிந்தது, நாம் வாழ்க்கை தெய்வம் அத்தனை ஆசீர்வதித்து கொடுத்ததனால்தான் இப்படி நாம் நல்ல நிலையில் இருக்கின்றோம். ஒருவேளை நாம் ஆசைப்பட்டதனால் இந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுத்திருந்தோமானால் இன்று நாம் தான் நடுத்தெருவில் நிற்க வேண்டியதாக இருந்திருக்கும் என்று அன்று நினைத்து சந்தோஷப்பட்டார்கள். அதுதான் உண்மையும் கூட. என் பிள்ளையே, நான் இதுதான் எல்லோருக்கும் நடக்கும் என்று சொல்ல வரவில்லை. காலத்தின் கட்டாயம் தெய்வம் ஒரு விஷயத்தை நடத்தி கொடுக்கிறது என்றால் நிச்சயமாக அதன் பின்னால் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கவிருக்கின்ற ஏதோ ஒரு நல்ல விஷயம் மறைந்து கிடக்கின்றது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இன்றிருக்கின்ற சூழ்நிலையை மட்டும் வைத்துக்கொண்டு இன்று உனக்கு கிடைக்கவில்லை என்பதை பற்றி மட்டும் நினைத்து கொண்டு வேதனைப்படவோ மனம் வருந்தவோ கூடாது. நிச்சயமாக உனக்கான நல்லது ஒரு நாள் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை தர நினைக்கின்ற விஷயங்களை ஒரு நாள் உன் கைகளில் கொடுக்கும். அதை வைத்து நீ சந்தோஷம் அடைய வேண்டும் என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். என் தங்கமே, நினைத்தது எல்லாம் கிடைத்துவிட்டால் இங்கே எதற்கும் யாரும் ஆசைப்பட வேண்டிய நிலையே இருக்காதல்லவா? எல்லாம் தான் கிடைத்துவிடுமே. அதன் பிறகு எதற்காக ஒன்றின் மீது மட்டும் ஆசைப்பட வேண்டும்? நிச்சயமாக என் பிள்ளையே, உனக்கு கிடைப்பது ஒவ்வொன்றும் உன்னுடைய மன சந்தோஷத்தை உனக்கு கொடுப்பதற்குத்தான் என்பதனை உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கை தருவதையெல்லாம் நீ மனநிறைவோடு பெற்றுக்கொள். நிச்சயமாக என்றும் உன் வாழ்க்கை உனக்கான மனநிறைவை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த வாழ்க்கை நீ ஆசைப்பட்டது போல ஒரு நாள் நிச்சயமாக மாறும். அன்று நீ எதிர்பார்த்தது எல்லாமே உன் கைகளை வந்து சேரும். இந்த வராகி ஒரு விஷயத்தை உனக்கு கொடுக்கிறேன் என்றால் நிச்சயமாக அதன் பின்னால் இருக்கின்ற உண்மையை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு கொடுக்கவில்லை என்றாலும் அதன் பின்னால் இருக்கின்ற விஷயங்களை நீ தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். எதனால் நடக்கின்றது, யாரால் நடக்கின்றது, இதனால் உனக்கு என்ன நஷ்டம், இதனால் உனக்கு என்ன லாபம் என்பதனை தெரிந்து கொண்டு நீ வாழத் தொடங்கி விட்டாலே போதும். இந்த வாழ்க்கை உனக்கு இன்னமும் பல சந்தோஷங்களை உன் கண் முன்னால் காண்பித்து கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வாழ்ந்ததும் வாழ்ந்து விட்டாய். இத்தனை காலம் இந்த வாழ்க்கையில் நீ நினைத்ததை எல்லாம் அடைவதற்காக என் பிள்ளை உன்னுடைய முயற்சிகளை எல்லாம் நீ முழுமையாக செய்ய தொடங்கிவிட்டாய். இதற்கு மேலும் பெரிதாக யோசிப்பதற்கென்றும் பெரிதாக சிந்திப்பதற்கென்றும் எதுவும் இல்லை. என் பிள்ளை, இனி நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ தெளிவாக உணர்ந்து கொண்டு எல்லாம் உன்னை தேடி வரும் என்பதனை நீ நம்ப வேண்டும். என் பிள்ளை, இனிமேல் இந்த சோதனைகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் இருந்து நீங்கும் நேரம் வந்துவிட்டது. அது மட்டுமல்லாமல் இனிமேல் நீ அடைய போகின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கு நிச்சயமானதை நல்லதை கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் என்ற ஒன்று உனக்கு வரும் பொழுது இந்த வாழ்க்கையில் எல்லாமும் உனக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என்றென்றும் உனக்கு இந்த வராகி துணை இருக்கும் வரை எந்த ஒரு பயமும் தேவையில்லை. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.